அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேய நெஞ்சங்களே, இறைவா என் வார்த்தைகளை நிறைவாய் குறைவின்றி அருள்வாய் என்ற வார்த்தைகளை புழக்கத்தில் சொல்லிக்கொண்டு இன்றைய என் யூடியூப் தளத்தில் உங்களை அன்போடு சந்திக்கின்றோம். அருமையான நேய பெருமக்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கருத்து என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த முதல் ஹஜ்ஜை வைத்து பேசுகின்ற ஒரு அருமையான கருத்து என்பதை முதலில் பணிவோடு ஞாபகப்படுத்துகிறேன். காரணம், இலங்கையில் இப்பொழுது ஹஜ் காலத்தை பற்றி பேசுகின்ற பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல சமூக ஊடகங்கள் இன்று ஹஜ் நடவடிக்கைகள் பற்றி, இந்த நாட்டு குறிப்பாக ஸ்ரீலங்கா மக்கள் ஹஜ் கடமைக்காக ஆயத்தமாக இருப்பது பற்றியும் பல விமர்சனங்கள் தாறுமாறாக பேசப்படுகின்ற காலத்தில் நானும் ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையில் என்னுடைய கடமையை சரியாக செய்வது என் தார்மீக கடமை என நினைத்து சில வார்த்தைகளை இங்கு பதிய விரும்புகிறேன். நான் இது மாலைதீவில் தினாது என்ற தீவிலே இருக்கின்ற ஒரு அருமையான கடலோரத்தில் இருந்து கதைக்கிறேன். இந்த கடலோரத்தில் எப்படி சுற்றி வர இந்த கிராமத்தை, இந்த தீவை சுற்றி கடல் இருக்கிறதோ அதுபோல ஒரு காலத்தில் கொழும்பு கடல் வழியாக கப்பலில் நமது மக்கள் புனித ஹஜ்ஜுக்கு நாட்கணக்காக, வாரக்கணக்காக, ஏன் மாதக்கணக்காக சென்றது பற்றியும் நாங்கள் அறிந்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். என் பின்னணியில் காண்கின்ற இந்த கடல் கொழும்புக்கு இந்து மகா சமுத்திரத்தின் ஒரு எல்லையாக இருந்திருக்கிறது இருக்கிறது என்பதை பூகோளவியலாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்பான சகோதரர்களே, இலங்கையில் இப்பொழுது ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கு லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். நான் எனது முதல் ஹஜ்ஜை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். அதற்கு பின்னர் இரண்டு ஹஜ்ஜுகள் அத்தனையும் அல்லாஹ்வின் அருளினால், என்னுடைய ஊடகத்துறையின் அனுபவத்தினால் கிடைத்த அன்பளிப்பு, இறை அருள் அதற்கு காரணம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது எப்பொழுது மக்களுக்கு ஹஜ்ஜு கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த முகவர் நிலையங்கள், ஏஜென்சிகள் என்று சொல்லி வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவ்வளவு கஷ்டமாக போய்விட்டதோ என்று என்ன தோன்றுகிறது. முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்தின் முக்கியமான கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜு என்று அரசியல் மயமாகிவிட்டதோ என்றும் என்ன தோன்றுகிறது. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பின்னர் முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சு ஆரம்பிக்கப்பட்டு மர்ஹூம் அதன் பொறுப்பான அமைச்சர் மர்ஹூம் எம் எச் முகமது அவர்கள் காலத்தில் இந்த ஹஜ் நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு தொழில்படத் தொடங்கின. அந்த காலத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கவில்லை. இது பற்றி நன்கு அனுபவமிக்க நம் மத்தியில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம் சமய கலாச்சாரத்தின் திணைக்களத்துடைய பிரதி பணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்ற மௌலவி அல்ஹாஜ் ஜே மீரா மொஹிதீன் அவர்களோடு கதைத்தேன். சொன்னார்கள், ஒரு காலத்தில் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அந்த எட்டு அல்லது ஏழு நிறுவனங்கள் தான், ஹஜ் முகவர் நிலையங்கள் தான் இருந்தன. எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. கேட்கின்றவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் விசா பெற்றுக் கொடுத்தோம். சவுதி தூதரகம் கூட இருக்கவில்லை. தொண்ணூறுகளின் பின்னர் தான் சவுதி தூதரகம் இலங்கைக்கு வந்தது.
ஆனால் இன்று ஹஜ் ஒரு வியாபாரமாகிவிட்டது. அன்பான சகோதரர்களே, இலங்கையிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் இப்பொழுது ஹஜ்ஜுக்கு செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். கோட்டா வந்திருக்கிறது. நான் கேட்டேன், இங்கே மாலைதீவிலே அரசாங்கம் எப்படி ஹஜ் கடமையை செய்கிறார்கள், எப்படி மக்களுக்கு எவ்வளவு கட்டணம் எடுக்கிறார்கள் என்று ஒரு படித்த பொறியியலாளரை கண்டு கதைத்தேன். அவர் கொழும்பில் கூட படித்திருக்கிறார். சகோதரர் நாசிர் அலி சொன்னார், நானும் அறுபத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மால்தீவியா ருப்பியா வைத்துக் கொண்டிருக்கிறேன் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு. நான்கு வருஷமாக நான் கியூவில் இருக்கிறேன் வரிசையில். காரணம், இன்னும் எனக்குரிய நாள் வரவில்லை. ஆயிரம் பேர் ஆண்டுதோறும் கோட்டா வந்து அரசாங்கம் கொடுத்தவன் அடிப்படையில் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை எல்லோருக்கும் கொடுத்து வருகிறார்கள். ஆண்டுதோறும் ஆயிரம் பேருக்கு கோட்டா வருகிறது. சவுதி அரசாங்கம் அவ்வளவுதான் எங்களது விகிதாசாரப்படி கிடைக்கிறது. உங்கள் நாட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் கிடைத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு பேரும் மூவாயிரத்தி ஐநூறு ஏஜென்சிகளில் சேர்கிறீர்களோ தெரியவில்லை. இங்கு அப்படி எதுவும் இல்லை. அறுபத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து நான் பட்டியல் படுத்தப்பட்டிருக்கிறேன். அடுத்த வருஷம் இன்ஷால்லா எனக்குரிய வாய்ப்பு கிடைக்கும் என்று சகோதரர் நாசிர் அலி சொன்ன பொழுது நான் கேட்டேன், எவ்வளவு ஸ்ரீலங்கா ருப்பீஸ்? பனிரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான் ஸ்ரீலங்காவின் கணக்குப்படி. ஆம், நமது நாட்டில் பதினெட்டரை, பத்தொன்பது, பதினேழரை லட்சம் என்று கேட்கிறார்கள். ஒரு சகோதரி சொன்னார், இன்னொரு சகோதரர் சொன்னார், எங்கள் பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் பிரபல்யமான ஒரு நிறுவனம் எங்களை பதினெட்டரை லட்சம் கேட்கிறார்கள். எப்படி கொடுப்பது? அங்கே ஹோட்டல் செலவு கூடிவிட்டது, மற்றும் மற்ற டென்ட் விஷயங்கள் வசதி, மினா வசதி ஏற்பாடுகள் எல்லாம் இப்பொழுது கட்டணம் கூட்டிவிட்டார்கள் என்று அடிக்கடி சொல்லி பதினேழரை சொல்லிவிட்டு இப்பொழுது பதினெட்டரை கேட்கிறார்கள். சார், நான் எப்படி அடுத்த ஒரு லட்சம் ரூபாயை சேர்ப்பது என்று சில நண்பர்கள் கேட்கிறார்கள். நான் சொன்னேன், உங்களுக்கு நாட்டம் இருந்தால் நீங்கள் எப்படியும் போவீர்கள், அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆம், அன்பான நேயர்களே, இலங்கையில் ஒரு காலத்தில் ஹஜ் கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டு மிகவும் அற்புதமான முறையிலே ஹஜ் பயணம் மேற்கொள்ளப்பட்டது உங்களுக்கு தெரியும். மிட்லண்ட் டிராவல்ஸ் என்றும், ஜரூக் ஹாஜியாருடைய டிராவல்ஸ் என்றும், மால்ஷிப் என்றும், இப்படி அரபா டிராவல்ஸ் என்றும் பல நிறுவனங்கள் அருமையாக அந்த பணியை செய்தது. எல்லாவற்றுக்கும் முன்பாக கொழும்பு சோனக இஸ்லாமிய கலாச்சார நிலையம் ஸ்தாபகர் தந்தை மர்ஹூம் சர் ராசிக் அவருடைய ஸ்தாபனம் அமைதியான முறையிலே அருமையாக அந்த பணியை மேற்கொண்டது ஒரு வரலாறு இருக்கிறது. மர்ஹூம் மசூத் அலிம் அவர்கள், மர்ஹூம் மௌலவி சலாஹுத்தீன் போன்றவர்கள் எல்லாம், மர்ஹூம் ஜுஹைர் ஆலிம் போன்றவர்கள் எல்லாம் மிகவும் தலைமை வகித்து ஹஜ்ஜுக்கு மக்களை வழிகாட்டியாக எடுத்துச் சென்று ஹஜ் கமிட்டியின் சட்டப்படி அருமையாக ஹஜ் கடமையை நிறைவேற்றி வந்திருக்கிறார்கள். சஃபீனா அல் அரஃப் என்ற கப்பல் இது போன்ற கடல் வழியே வந்து கொழும்பு துறைமுகத்தை அடைந்து மக்கள் அணியணியாக சென்று ஹஜ்ஜுக்கு சென்றதை எழுபதுகளுக்கு முன்னர் நாங்கள் அறிந்தோம், கேள்விப்பட்டோம், தேடி பார்த்தோம். அப்படி நல்ல அனுபவங்கள் இலங்கை முஸ்லிம்களுக்கு இருக்கிறது ஹஜ் கடமையை நிறைவே நிறைவேற்றுவதில். இப்பொழுது நீதிமன்றத்தில் உத்தரவு வந்து ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கு சில பிரச்சனைகளை மக்கள் முறை முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீக்கி வைக்க வேண்டும். யார் நீத்து வைத்திருக்கிறார்களோ, ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் கொடுக்கின்ற பணத்துக்கு உங்களுக்கு சரியான சேவை கிடைக்கிறதா? அவ்வாறு சேவை கிடைத்தால் உங்கள் தேவை நிறைவேறினால் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி ஹஜ்ஜை நிறைவேற்றிட்டு வாருங்கள். அதுதான் ஒரு காலத்தில் ஹஜ் செய்தவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு புண்ணியம், ஒரு பாக்கியம் என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு, ஆகவே ஹஜ் முகவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பணத்துக்கு சரியான பெறுமதியான சேவையை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாவிட்டால் வந்து முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் குறையை சொல்லி நிவர்த்தி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாவிடம் பாரம் கொடுங்கள். சைத்தானுக்கு கல்லறிவது போல் ஆறு கல்லு, அல்லாவிட்டால் ஏழு கல்லு, ஒரு கல் சைத்தானுக்கு எறிவது போல ஹஜ் நிறுவனத்துக்கும் எறிகிறார்களாம் என்ற ஒரு வார்த்தை பலர் சொல்வார்கள். அப்படி எதுவும் நடக்கக்கூடாது. அல்லாவின் கிருபையினால் உங்களை ஹஜ் நிறுவனங்கள் ஏமாற்றாது, வஞ்சகம் செய்யாது, பொய் செய்யாது. புனித கடமையை நிறைவேற்ற செல்கின்ற நீங்கள் அந்த கடமையை முறையாக நிறைவேற்றுவதற்கு அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக என்ற வார்த்தைகளை மாலைதீவு மண்ணில் இருந்து அன்போடு அகமது முனவர் சொல்லிக்கொண்டு, அல்லாவின் கிருபையினால் இவ்வாண்டு இலங்கையிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக என்ற வார்த்தைகளையும் சொல்லிக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னுடைய யூடியூப் தளத்திற்கு. நீங்கள் கேட்டு அன்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைபில் தான் எனக்கு இன்னும் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தர முடியும் என்ற வார்த்தைகளையும் பதிந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் அனைத்தும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.